பாருங்க. இப்போ பூரா அப்படித்தான் ஆகிப்போச்சு, எல்லாத்துக்குமே ஆகி போச்சு. ஆயா எனக்கு லவ் பிடிக்காது. எப்பா ஜாலியாக பேசுங்கப்பா. யார் மனசு துன்பப்படுறபடி, யார் மனசு வேதனைப்படுறபடி பேச வேணாம். இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு இல்லை, சரியா? அதனால் யாருடைய மனசும் ஆயா படுக்கையில் சுடுதண்ணி குடிச்சிட்டு படுங்க. சரி சாமி, போட்டு குடிக்கிறேன். ஏன்னா யாருடைய மனசு புண்பட மாதிரி பேசாதீங்க. உங்கள் காலை தொட்டு கும்பிட்றேன். புண்படுறபடி யாரையும் பேசிடாதீங்க. நம்ம லைவுக்கு வரவங்க பூரா நான் என்னுடைய குடும்பம், என் பிள்ளைங்க. ஆல் மெசேஜ் கொடுத்துட்டேன் ப்ரோ. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாததை பேசிக்கோங்க, சண்டை மாதிரி பேசாதீங்க. எல்லா பேருமே என் குடும்பம். ஆயாவுக்காண்டி எத்தனை பேர் வந்தாலும் என் பிள்ளைங்க, என் பேரன் பேத்திங்க, என் கொள்ளு பிள்ளைங்க, சரிங்களா? என்னைய எத்தனை பேர் தெரியுமா? இந்த இப்போ ஜோ வீட்டுக்கு போனேன், சாப்பிட முடியல. சத்தியமாக சொல்கிறேன், பெருமைக்கு சொல்லலை. என்னை விடவே மாட்டேங்குதா. ஜோ பிள்ளைங்க ரெண்டுமே அழுகுதுங்க. அந்த பையன் ரொம்ப கஷ்டப்பட்டான். வந்தேன். இப்போ வந்து அங்கே அம்மு இருக்காங்க, இது திருச்சியில் இருக்காங்களா அவங்க, சிவனா ஈசா. அந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுது. ஆயா வா வா வாண்டு. அப்படி இன்னும் எத்தனையோ பேர் என்னைய கூப்பிட்டு ரொம்ப அன்பாக கூப்பிட்றாங்க. ஒரு வீட்டுக்கு நம்ம போனோமா, அந்த வீடு நல்லபடியாக பால் பாலாக பொங்கணும். அந்த வீட்டுக்கு தர்த்திரியம் வரக்கூடாது. அந்த மாதிரி நான், சரியா? அதனால் வர்றவங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகிக்கோங்க. மனசு புண்படுறபடி பேசாதீங்க. உங்கள் காலில் தொட்டு 100 தடவை கும்பிட்றேன். ஆயா லைவு முடிக்க போகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக தூங்குங்க. அப்புறமேட்டுக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஆயா வந்து மாலை போட போகிறேன். ஏன்னா லவ் you சொல்லாதடி, டைமிங் ஒருத்தர் வராரு, சரியா? வந்து ஆயா வந்து மாலை போட போகிறேன். வீடியோ போடுவேன் பாருங்கள். இது வேறு நிற்கிது. பருத்தி வீரன் செவ்வாழை ப்ரோ, செட்டிங் ஹெல்ப் ஃபேஸ்புக் இருக்கும், அதில் கிளிக் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப ஓவர். இதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது. லிட்டில் லிட்டில் எனக்கு எதுவுமே தெரியாது. சொப்பனா நம்பரு கொடுத்து வாட்ஸ்அப் பேசலாம். நான் மட்டும் லவ் you சொல்கிறேன் தங்கம். Love you Ammu. ஆ சரிடா, யாருக்குடா சொல்கிறேன்? உன்னை ஸ்டீபனை அடி வெளுக்க போகிறேன்டா உன்னைய. வாட்ஸ்அப் நம்பர் இருக்கா? ஜெட்டு நான் போகிறேன் தூங்க. ஆ நானும் தான் போகிறேன், முடிச்சுக்கிறேன். எல்லாரும் பாய் சொல்லுங்கள் பார்ப்போம். Hi hi hi.
சொல்லுங்க, அதே சொல்லுங்க அத்தை, கேட்டால் கொடுக்கவே மாட்டேன். ஏ ஸ்டீபன், நான் முடிச்சுக்கிறேன் வாடா. போகவா? விடிய விடிய பேசுறியாடா செல்லக்குட்டியே. ஆயா உங்களை இப்போத்தான் நான் பார்த்தேன். ஆனால் உங்களை உனக்கு ரொம்ப பாய். ஏ ஸ்டீபன், சரி இது சொல்லு. சைலி சைனி பாய் ஆயா. சரி சைனி பாய் போடு தங்கப்பிள்ள. முனியன் பாய் போடுங்க. வீட்டில் சுரேஷ், லிட்டில் சுரேஷ், சிவா பாய். பருத்தி வீரன் பாய் போடுங்க. என் செல்லு நின்றுக்கிட்டே இருக்கு, ஸ்டக் ஆகுது. நான் வந்து டவுன்லோடு பண்ணி வெளியே போகணும். சரியா? பாய் சிவன். சரி சரி சரி. அருணா சிஸ்டர் பாய் பாய். மினியன் சித்து பாய். ஏ ஸ்டீபன், ஏ இது சுத்துதுடா, நான் வெளியே போகணும்டா. எங்கடா இருக்க? பாய் சொல்கிறா. முனியன் சொல்லிட்டான். இவன் சொல்லு. ஸ்டீபன் சுத்துதுடா, நிற்குதுடா என் போனே. கொஞ்சம் சிரிங்க அத்தை. அடே முனியன், நான் இவ காது கேட்கலையாடா? ஆயா பாய், நானும் இனிமேல் உங்கள் லைவுக்கு வருவேன். சரி சரி ஸ்டீபன், என் லைவு சுற்றுது, நான் வெளியே போயிட்டு வரேன். பாய் இல்லை, நான் இந்து. முனியன் நீ இந்துவா? சரிடா சரிடா சரிடா. இவன் சொல்லி நிற்கிது. சரி நான் போயிட்டு வரேன். Little bye bye bro. Okay okay. Chitra யாரு? சித்ரா என் பேத்தி. நீங்கள் யார்? சுரேஷ் யார்? சுரேஷ் யார்? நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க. உனக்கு தான் ஆயா லவ் you சொல்கிறேன். சரி.